அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா நபியினா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். கணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நோன்பின் சில சட்டங்கள் என்ற தலைப்பில் தொடர் உரையாக பார்த்து கொண்டு வருகின்றோம். ரமலான் மாதத்தில் ஏன் நோன்பு நோற்க வேண்டும், அந்த மாதத்தில் ஏன் அல்லாஹு தாலா நோன்பை கடமையாக்கியிருக்கின்றான் என்பதை நாம் பார்ப்போம். அல்லாஹு தாலா இரண்டாவது அத்தியாயத்தில் நூற்றி எண்பத்தி ஐந்தாவது வசனத்தில் கூறுகின்றான், ஷஹ்ரு ரமதான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன் ஹுதல் லின்னாசி வபையினாத்தி மினல் ஹுதா வல் ஃபுர்கான் ஃபமன் ஷஹித மின்குமுஷ் ஷஹ்ரா ஃபல்யசும். ரமலான் மாதம் எப்படிப்பட்ட மகத்துவமான மாதம் என்றால், அந்த மாதத்தில்தான் மனிதர்களுக்கு முழுமையான வழிகாட்டியாகவும் மேலும் நேர்வழியின் தெளிவான அறிவுரைகளை கொண்டதும் சத்தியத்தையும் அசத்தியத்தையும் பிரித்து காட்டக்கூடியதுமான குர்ஆன் இறக்கி அருளப்பட்டது. ஆகவே உங்களில் யார் அந்த மாதத்தை அடைகிறாரோ அவர் அதில் நோன்பு நோற்கட்டும் என்று அல்லாஹ் கட்டளையிடுகின்றான். இந்த வசனத்தில் அல்லாஹு தாலா ரமலான் மாதத்தில் தான் குர்ஆனை இறக்கினான். இந்த குர்ஆன் மனிதர்களுக்கு நேர்வழி காட்டக்கூடியதாக இருக்கின்றது. இந்த குர்ஆனின் மூலமாக மனிதர்கள் நன்மை தீமை உண்மை பொய்யை பிரித்து அறிந்து கொள்ள வேண்டும். ஆக இந்த மாதத்தை அடையக்கூடியவர்கள் கண்டிப்பாக நோன்பு நோற்க வேண்டும் என்பதை அல்லாஹ் நமக்கு சொல்லி காட்டியிருக்கின்றான். அதனால் இந்த மாதத்தில் நாம் நோன்பு நோற்று அதிகமான குர்ஆனை ஓதி நன்மையை சம்பாதித்து கொள்ள வேண்டும். அந்த பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்து அதன் மூலமாக சொர்க்கத்தை அடையக்கூடிய வாய்ப்பை தருவானாக. வ ஆஹிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.